இதுக்கே காலம் இல்லை அப்படின்னு முன்ன ஒரு பதிவில் நான் சொன்னேன். அது எங்கள் ஊரில் நடந்தது. இப்போ எங்கள் வீட்டில் நடந்தது சொல்கிறேன். இது வந்து எங்கள் பக்கத்து காட்டில் வந்து ஒரு பெரியவரோட காடு அது. அவங்க காட்டில் வந்து கல் உடைக்கிறவங்க வந்து கல் உடைச்சிட்டு இருந்தாங்க. 3 பேர், 3 பேருமே சித்தப்பா பையன், பெரியப்பா பையன் அந்த மாதிரி இருக்கிறவங்க 3 பேர் கல் உடைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒருத்தருடைய கையில் வந்து அப்படியே அந்த ஆப்புன்னு இந்த உளின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து நடு உள்ளங்கையில் அப்படியே வெட்டிடுச்சு. அப்படியே பாலமாக பொளந்துருச்சு. அது எப்படி வச்சு எப்படி அடித்தாருன்னு தெரில, அப்படியே ரத்தம் ஊற்றுது. அந்த பெரியவர் வந்தார். அவர்கிட்ட இது மாதிரி அடிபட்டுருச்சு அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்தார், பார்த்தாரு. இதுதாண்டா உங்கள்கிட்ட வேலையே வாங்க முடியல, இதுக்கு தாண்டா மிஷினை வச்சு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு காசு கேட்டால், நாம் இதே தொந்தரவாக போச்சு, நீ அதுக்கு முன்னாடியே அவங்க ஒரு வாரம் வேலை செஞ்சு வச்சுருக்குறாங்க, அந்த காசே கொடுக்கணும், அந்த காசையாவது கொடுங்கன்னு கேட்டதுக்கு கூட அவர் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்கிக்காங்க, இதே வேலையாக போச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். அவங்க பொண்டாட்டியும் அப்போ அங்கே வந்துருச்சு. அழுகுறாங்க, பொண்டாட்டியும் புருஷனும் பயங்கரமாக அழுகுறாங்க. எங்கள் வீடு பக்கத்து வீடு. அப்புறம் அவங்க வந்து காசு கேட்டாங்க, 2000 ரூபாய். எங்களுது வந்து அதுக்கு அடுத்தது வேலை செய்கிறதா இருந்தாங்க. சரி போய் ஹாஸ்பிட்டலில் கட்டாவது கட்டிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் 2000 ரூபா கொடுத்து அனுப்பிச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் கையெல்லாம் சரியாயிட்டு 4 நாள் கழித்து சரியாச்சோ சரியாகலையோ, ஆனால் நல்லா பொழந்துருந்துச்சிங்க. ரத்தமாக ரத்தம் அப்படியே கண்ணுலேயே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு வந்து உள்ளங்கை வந்து விரிசலே விட்டுருச்சு. அந்த அளவுக்கு தையல் போடுற அளவுக்கு தான் இருந்துச்சு. அது என்ன மெடிசன் பண்ணாங்கன்னு தெரில. அப்புறமே வந்தாங்க. ஏங்க அதுக்கு அடுத்தது எங்கள் வேலைக்கு அவங்க வரவே இல்லைங்க. அவங்க காட்டுக்கு எல்லா வேலைக்கும் வந்தாங்க. திருப்பி வேறு எங்கேயோ போனாங்க. அந்த ஆள் மட்டும் வேறு எங்கேயோ போனார். திருப்பி அவங்க காட்டுக்கே வேலைக்கு வந்தார், அந்த பெரியவர் காட்டுக்கே. அவங்க கூட வேலை சேர்ந்த அவங்க சித்தப்பா பசங்க வந்து எங்கள் காட்டில் வேலை செஞ்சாங்க. அவங்க கிட்ட கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் பணம் கொடுக்காம இருந்திருந்தால் வந்திருப்பான், பணம் கொடுத்து இப்போ வந்து கழிக்க தானே போகிறீங்க, பணத்தை கழிச்சிக்குவாங்கன்னு அவன் வரமாட்டேங்கிறான். ஏங்க இதெல்லாம் நியாயமாங்க சொல்லுங்கள்? ஒரு அவசரத்துக்கு பணம் கொடுத்தா வேலை செஞ்சு கழிச்சு போடுறேன்னு சொல்லி தான் அவங்க வாங்கினாங்க. ஒரு அவசரத்துக்குன்னு சொல்லிட்டு கணக்கு பார்க்காம கொடுத்தது ஒரு தப்பா? அப்போ அந்த பெரியவர் மாதிரி வந்து உங்களுக்கு இதே பொழப்பா போச்சுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, அதுதான் கரெக்டாக இருந்திருக்கும்ல. அவங்க சித்தப்பா பையனே அவரே அப்படி தான் சொல்கிறாரு, அதுதான் கரெக்டு, அந்த ஆள் பண்ணினது தான் கரெக்டு. பாருங்கள், சம்பளம் கொடுக்காம நிறுத்தி வைக்கும், சம்பளம் வேலையை முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிக்காங்கன்னு சொன்ன உடனே அவன் வேலையை முடிக்க பார்க்குறான். நீங்கள் பணம் முன் பணம் கொடுத்துட்டீங்க, அவன் காட்டுக்கெலாம் வரமாட்டான், அவன் பணமும் காட்டுக்கும் வரல, வேலைக்கும் வரலைங்க, பணமும் வசூல் பண்ண முடியல. பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு வெற்றின்னு அவங்க நினச்சாங்க அப்படின்னா இதுக்கு மேலே அவங்களால எப்படிங்க வாழ முடியும்? நாம் ஒன்றும் தோற்று போனதாக நினைக்க தேவையில்ல. இதுவும் ஒரு பாடமாக எடுத்துக்கலாம்.